Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு மாலை நேர நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டெய்லியும் gold and silver rate update பண்ணுவேன். அது உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மாலையில் கோல்டு அண்ட் சில்வர் எந்த ஒரு ஏற்றம் இறக்கமும் இல்லைங்க. காலையில் கோல்டு அண்ட் சில்வர் என்ன ரேட்டுக்கு மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததோ அதே ரேட்டு தான் இன்றைக்கி ஈவினிங்லேயும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம கோல்டு அண்ட் சில்வர் மாலையில் என்ன ரேட்டுக்கு கடைகளில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். 24 கேரட் ஒரு கிராம் 10,104 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று விலையை விட இன்றைக்கி 136 ரூபாய் நமக்கு விலை குறைஞ்சிருக்குங்க. 24 கேரட் 8 கிராம் நேற்று 81,920 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி 1,088 ரூபாய் விலை குறைஞ்சி 80,832 ரூபாய்க்கு இன்றைக்கி 24 கேரட் 8 கிராம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஆபரண தங்கமான 22 கேரட் ஒரு கிராம் நேற்று 9,380 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட 125 ரூபாய் விலை குறைஞ்சி 9,255 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு சவரனுக்கு 1000 ரூபாய் இன்றைக்கி விலை குறைஞ்சி 74,040 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அட்டகாசமான விலை குறைப்பு. இன்றைக்கி தங்கம் விலை குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி கோல்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க சூப்பரான நாளுங்க. இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். சில்வர்லேயும் இன்றைக்கி சூப்பரான ஒரு நியூஸ் இருக்குங்க. சில்வரும் இன்றைக்கி கிலோவுக்கு 1000 ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராம் சில்வர் இன்றைக்கி 128 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று விலையை விட இன்றைக்கி கிராமுக்கு 1 ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோவுக்கு 1,28,000 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. கிலோவுக்கு 1000 ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைஞ்சி தான் மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த அதிரடியான விலை குறைப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.